Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல வாசனையாக சூப்பராக ஒரு சாதம் ரெசிபி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுக்கலாம். எப்போ தோணுதோ சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிட்டு 2-3 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ரைஸ் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் முழுசும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு கால்வாசி அளவு எடுத்து வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து இந்த பூண்டு லேசாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு ஓரளவு நல்லா இந்த மாதிரி வறுப்பட்டதும் இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு குவான்டிட்டி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த வெங்காயம் லேசாக பச்சை வாசனை போனதும் இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி 2 பெருசு சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக 3 4 அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தக்காளி வெந்து மசியணும் தேவையில்லை, லேசாக வதங்கினாலே போதும். அதுக்காக ஒரு மூடி வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ திரும்ப இதை நான் திறந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா பச்சை வாசனை போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஓரளவு சூடு நல்லா ஆறுனதும் இதை நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு தேவைப்பட்டால் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி இதை நம்ம நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இது செய்கிறதுக்காக ரைஸ் ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நான் 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சீரகம், 2 துட்டு பட்டை, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவு வறுப்பட்டதும் இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா ஏற்கனவே எல்லாமே நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காது. லேசாக இந்த மாதிரி எண்ணெய் சைடில் பிரிஞ்சு வந்ததுமே இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற பூண்டு ஒரு 1/4 கப் அளவு இருக்குது, அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். லேசாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டதுமே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு இதில் நம்ம சேர்த்து லேசாக கலந்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த ரைஸுக்கு உப்பு நீங்கள் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ரைஸாக மசாலாவை அரிசியோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டதும் இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால நான் வந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கப் ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி. நீங்கள் எந்த அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு அளவு சரியாக தெரியும். தேவைப்பட்டதான் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் சேர்த்து கலந்துட்டு குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததும் ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். நல்லா அடியிலேருந்து அரிசி உடையாமல் கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு அப்பளத்தோடய நல்லா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.